கல்லீரல், சிறுநீரகம் மூணும் பாதிச்சு தான் அவன் செத்தாகணும். கணையம் போயிடும். ஏன்னா அமிலம் நம்ம சாப்பிட்ற உணவு அத்தனையும் அமிலத்தன்மை அடிப்படையாக கொண்டாடும். ஒன்று இறைச்சி, முட்டை, பால் பண்ணி சாப்பிட்றவன். இன்னும் தானியம், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்துகள், இதை சாப்பிட்றவன். இந்த 9 வகை உணவு தான் உலகத்தில் இருக்குது. கீரை காய்கறி நீங்களாக இந்த 9 வகை உணவுக்குள்ளே தான் எல்லாமே வரும். அந்தந்த நாட்டுக்கு உண்டான தானியம், அந்தந்த நாட்டுக்கு உண்டான எண்ணெய்கள், அந்தந்த நாட்டுக்கு உண்டான கிழங்குகள், அந்தந்த நாட்டுக்கு உண்டான அரிசி வகைகள், அந்தந்த நாட்டுக்கு உண்டான எண்ணெய் வித்துகள். முடிஞ்சு போச்சா? இதைத்தான் திம்பவான். அதுக்கப்புறம் அந்தந்த நாட்டுக்குடைய இறைச்சி, அந்தந்த நாட்டுக்குண்டான கொழுப்பு, அந்தந்த நாட்டுக்குண்டான முட்டைகள், அந்தந்த நாட்டுக்கு உண்டான இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய்கள், இதெல்லாம் தான் வந்துடுது. இது எல்லாமே உடம்பை குறிப்பாக சிறுநீரகத்தையும் கிட்னி, சிறுநீரகத்தையும் கல்லீரல், லிவர், அப்புறம் பேங்க்ரியாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இந்த சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த கணையம், இத்தனை கட்டாயம் இது ஜீரண மண்டலத்தோடு தொடர்புடையது.
கிட்னி, கணையம்.
நீ இதில் போட்டீங்கன்னா இதெல்லாம் வேலை செஞ்சாகணும். நீ சாப்பிட்டீங்கன்னா விஷத்தை பிரிக்கிற ஜீரிக்கிறதுக்கு கணை நீரும் கல்லீரல் நீரும் சுரந்தாக வேண்டும், பித்த நீரும் சுரந்தாக வேண்டும். பித்த லேசான பொருள் போட்டீங்கன்னா கொஞ்சமாக பித்தம் சேரணும். நிறைய பால் மாதிரி அடர்த்தியான வெண்ணெய் கிண்ணெய் போட்டேன்னா அதிகமாக பித்த நீர் சுரக்கணும். இறைச்சி போட்டேன்னா அவங்களை அழுக வைக்கிறது அது வேலை. அழுகி அது வெளியேறதுக்கு முயற்சி பண்ணுது. அழுகி அதுக்கு முயற்சி பண்ணி அது வெளியேறலைன்னா புற்றுநோயை மாற்றிடும். உடம்பு நீ சாப்பிட்றதெல்லாம் ஏற்றுக்கொண்டு வெளியேற்ற முயற்சி பண்ணுகிறது. அது வெளியேற்றுகின்ற ஒரு தாமதப்படுகின்ற பொழுது, வெளியேற்றுவதில் தாமதமாக ஏற்படுகின்ற பொழுது, நீ தொடர்ந்து ஆசையின் காரணமாக நேரம் கட்ட நேரத்தை தின்பது, தின்னுட்டே இருப்பது மனித கூட்டம். அது விபச்சார கூட்டம்னு சொல்லலாம். எவன் தொடர்ந்து உணவை தின்று கொண்டே இருக்கிறானோ அவன் பூமிக்கு தகுதியற்றவன். அவன் உற்பத்தியை பண்ண மாட்டான். உற்பத்திக்கு போக மாட்டான். ஓசில் கிடைச்சா திம்பான், காசில் கிடைச்சா திம்பான், பிச்சை எடுத்து திம்பான், இப்படி தின்னுட்டே தான் இருப்பான். ஏன்னா அவன் வந்து அந்த கூட்டத்தை சேர்ந்தவன். நான் ஊதாரி கூட்டத்தை, நானும் ஊதாரியாக இருந்து தான் மாறுறேன். பிறக்கும் பொழுது யாரும் அறிவாளிகள் கிடையாது. பழக்கத்தில் நல்லவர்களோடு சேர்ந்து வாழ்கின்ற பொழுதுதான் ஒழுக்கத்தையும் பழக்கத்தையும் கட்டுப்படுத்தி மேல்நிலைக்கு நம்ம போகிறோம். இப்போ எனக்கு மட்டும் ஆரோக்கியம் எங்கேருந்து வருது? நான் எந்த வேலையிலும் வாங்குறது இல்லை, எந்த கடையிலும் வாங்குறது இல்லை, எந்த மருத்துவத்திலும் கிடையாது, எந்த மருந்து மாத்திரை லேகியத்தில் எதுலேயுமே ஆரோக்கியம் கிடையாது அப்படிங்கிறது உலகம் உண்மை. இது அந்த நம்பிக்கையெல்லாம் வந்து மாத்திரையை நம்புறது, மூலிகையை நம்புறது, அப்புறம் குளிகைகள் பில்ஸ் நம்புறது, இதெல்லாம் இந்த நம்பிக்கை வந்து நோயினுடைய பக்க விளைவுகள். நோயின்னு இருக்கும், பெரிய நோய் இருந்தால் அதனோட பக்க விளைவு நிறைய வரும். ஒரு புற்றுநோய் வந்தால் பல வகையான சின்ன சின்ன நோய்கள் வரும், பல வகையான சிறு நோய்கள். அதுக்கு பேர் சைடு எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அது மேஜராக இருக்கும், ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்டம்ஸ். அது மேஜர், அது ப்ராப்ளம், இது சிம்டம்ஸு. கட்டட விரிசல் விட்டுருச்சுன்னா லேசாக தண்ணி கசிய ஆரம்பிக்கும். மொத்தம் சிமெண்ட்டு தான் டேமேஜ். நீ என்ன பண்ணுற, பேஸ்ட் போட்டு அடைச்சிட்டு இருப்ப. எத்தனை நாளைக்கு பேஸ்ட் போட்டு அடைச்சிட்டே இருப்பேன். டபக்குன்னு ஒரு நாளைக்கு பொழந்துச்சுன்னா மொத்த கட்டடம் அப்போ நீ பேஸ்ட் வச்சு அடைக்கிறதும் எம்சில் வச்சு அடைக்கிறதும் தற்காலிக பிரச்சனையை தவிர அந்த அந்த கட்டடம் தன்னுடைய வலுவை இழந்து விட்டது. 40-50 ஆண்டு ஆச்சு. நீ இப்போ இந்த கோட்டைக்கு மேலே போயிட்டு வந்த, இந்த மன்சூராபாத் மேலே அந்த கோட்டைக்கு போயிட்டு வந்த, அந்த கோட்டை கட்டி குறைஞ்சபட்சம் 750-800 ஆண்டுகள் இருக்கான். அந்த சுண்ணாம்புக்காரையும் சுட்ட செங்கலும் அவ்வளோ இன்னும் நிற்குது. எந்த பீமும் இல்லாமல் அந்த கமாண்டில் அப்படியே அழகாக போட்டு நிறுத்தியிருக்கான். அது கிட்டத்தட்ட 100 பேர் உள்ள அந்த படைவீரர்களை தங்குறது, 100 படைகளை தங்குறான். எங்கேயும் பீம் கிடையாது, எல்லாம் இந்த அரைவட்டத்தில் போட்டான். அத்தனை செங்கல். அந்த அரைவட்டம் வைக்கிற கீழிருந்து மண் வச்சு மெத்தி இருப்பான். அந்த கட்டடமே மண்ணில் மெத்திட்டு அப்புறம் அந்த மண்ணை அப்படியே வளைவாக்கி இருப்பான். அந்த மண்ணு மேலே அடிக்க சுண்ணாம்பு வச்சு சாந்து வச்சு அப்படியே போய் லட்சக்கணக்கான செங்கல் அதில் இருக்குது. எப்படி தான் கீழிருந்து சுட்டு எடுத்துகிட்டு போனானே தெரியல. இது இத்தினூணு கோட்டை எப்படின்னா இன்னும் பிரம்மாண்ட கோட்டையெல்லாம் இருக்குது மலை மேலே. இது இத்தினூணு கோட்டை, இது சின்ன கோட்டை, மீறி மீறி ஒரு 5 ஏக்கரா இருக்கிற கோட்டை. அதுவே இவ்வளோ கஷ்டம்னா இப்போ என்னன்னு சொல்கிறேன்னா, இப்போ கட்டடமெல்லாம் வந்து 40 ஆண்டுக்கு இப்போவே பாரு விரிசல் விட்டுருக்கு. அந்த கோட்டைக்கு இந்த கோட்டை வித்தியாசம் வச்சோம்னா என்னையே அது இப்போ விரிசல் விட்டாச்சு. அப்போ இது மாதிரி தான் உடம்பு. அப்போ நிலைத்து இருக்கிற மாதிரி கட்டடம் நமக்கு வேணும். நிலைத்த கட்டடம். நம்ம ஒரு பணம் செலவு பண்ணுறோம், நீங்கள் 2000 3000 செலவு பண்ணுறீங்கன்னா அது நீண்ட காலம்.